ஸ்ரீமாத்ரே நமஹ. திருப்புகழ் பாடல் 28, வைரவி வனம். அடியார்களை பணிய. அருவரை எடுத்த வீரன் நெறிபட விரற்களூனும் அரனிடமிருக்கும் மாயி அருள்வோனே. அலைகடல் அடைத்த ராமன் மிக மன மகிழ்ச்சி கூறும் அணிமயில் நடத்தும் ஆசை மருகோனே. பருதியின் ஒலிக்கண் வீரும் ஆறுமுக நிறைத்த தோள்பண் இருகரமிகுத்த பார முருகானின் பதமலருளத்தினாலு நினைவுறு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே. சுருதிகள் உரைத்த வேதன் உரைமொழி தனக்குலாதி சொல்லுவென உரைத்த ஞான குருநாதா. சுரர்பதி தழைத்து வாழ அமர் சிறை அணைத்து மீள துணிபட அரக்கர் மால விடும் வேலா. மறுமலர் மணக்கும் வாச நிறை தரு தருக்கள் சூழும் வயல் புடை கிடக்கு நீல மலர்வாவி. வலமொரு தடத்தினோடு சரஸ்வதி நதி கண் வீறு வைரவி வனத்தில் மேவு பெருமாளே. பதமலருளத்தினாலு நினைவொரு கருத்தர் தாள்கள் பணியவும் எனக்கு ஞானம் அருள்வாயே. வைரவி வனத்தில் மேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.